திருநெல்வேலியில ஒரு ஜாதி தான் என்ன அந்த ஜாதியை குறிப்பிட்டு பேசிட்டேன். நான் என்ன அந்த ஜாதியில இருக்கிற 30 லட்சம் பேரும் அருவாளை தூக்கிட்டு வரான்னு நான் சொன்னேன். எல்லா கொலையும் 60 கொலை நடந்திருக்குது. 60 கொலை ஒரு ஜாதியை சேர்ந்தவர்கள் இன்னொரு ஜாதி நடத்துறாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் 60 பேர் கடந்த 4 வருடத்துல ஜாதி ரீதியாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா நான் பேசிதான் ஆகணும். அது எப்படி பேசாம இருக்க முடியும்? யார் கொலை செய்தார்கள் என்ற கேள்வி இருக்குது இல்ல? அப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் கொலை செய்துன்னு பேசினா அது உடனே அவர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. அவங்க கொந்தளிக்கிறதெல்லாம் நம்ம பெருசா கண்டுக்கல. நீ 30 வருஷமா நீ என்னன்னு பண்ண பார்த்துட்டு தான் இருக்கிற, உன்னால அதெல்லாம் முடியாது. ஆனா இந்த ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்காங்க, அவங்களை திருப்திப்படுத்த வேண்டும்ங்கிறது வழக்கு. அந்த வழக்கு ஒன்றும் பெருசா நடக்கல. ஆனா அந்த நோக்கம் இருக்குது இல்ல, அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும், ஒரு ஜாதி வர கும்பலை வந்து திருப்திப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வழக்கு போட ஒரு காவல்துறையோட நோக்கம் இருக்குது இல்ல, அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு ஜாதியுடைய பெயரை சொல்லி அவர்கள் தான் ஜாதிய குற்றங்கள் செய்கிறார்கள் என்று பேசினா வழக்கு போடுவியா? அப்படி 60 கொலை நடந்திருக்குது. அப்ப அந்த ஜாதிய குற்றவாளினா குற்றவாளின்னு அந்த ஜாதி சொல்லி தான் பேச முடியும்னா பேசிதான் ஆகணும். அதுக்கு நீ வழக்கு போடு, என்ன வேணாலும் போடு, நாங்க பாத்துக்கிறோம். என்ன அந்தமான் சிறையில தூக்கிலையா போட போறீங்க?